வாழ்க வளமுடன். வேதாத்திரி மகரிஷி அவர்களின் அறுகுண சீரமைப்பு பகுதி 5. உயர்வு தாழ்வு மனப்பான்மை நேர்நிறை உணர்வாக மாறட்டும். பொதுவாக மனிதர்களிடம் ஆணவம் என்ற ஒன்று உண்டு. அது ஒரு சில பேருக்கு அதிகமா இருக்கும், ஒரு சில பேருக்கு கம்மியா இருக்கும். ஆனா ஈகோ இருக்கிறதுனாலதான் மனுஷனாகவே இருக்கணும்னு சில பேர்லாம் சொல்றாங்க. ஆனா அந்த ஆணவம் அதிகமாக அதிகமாக என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, தானே உயர்ந்தவன் என்ற உயர்வு மனப்பான்மை வந்துடும். நம்ம பொதுவா தாழ்வு மனப்பான்மை நிறைய கேள்விப்பட்டிருப்போம். என்னால வந்து இதை செய்ய முடியாது, நான் படிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, நான் வந்து டிராயிங் வரைய முடியாது, என்னால ஸ்போர்ட்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, இந்த மாதிரி சில பேர்லாம் வந்து தாழ்வு மனப்பான்மையில இருப்பாங்க. அதை நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். அது எந்த அளவுக்கு தவறோ அதே அளவுக்கு எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் பெரிய ஆளு, மற்றவங்களாம் சும்மா வேஸ்ட்டு அப்படின்னு சொல்றக்கூடிய ஒரு உயர்வு மனப்பான்மையும் ஒரு சில பேர்கிட்ட இருக்கத்தான் செய்கிறது. இந்த தாழ்வு மனப்பான்மை, உயர்வு மனப்பான்மை இது ரெண்டுமே அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு தடையாகத்தான் இருக்கிறது. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் கைரேகை வெவ்வேறாக இருப்பது போல ஒவ்வொரு மனிதர்களிடம் ஒரு சில திறமை இருக்கத்தான் செய்கிறது. அதே போல ஒவ்வொருவருக்கும் ஒரு சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. அதனால எல்லாருமே எல்லா விஷயத்திலையும் பெரிய ஆளுன்றது கிடையவே கிடையாது. நம்ம அப்துல் கலாம் ஐயா கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ராக்கெட்டை அனுப்பும் போது ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் அவங்களுடைய தலைவர் வந்து அந்த தவறை வந்து ஏத்துக்கிட்டாரு அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. நீங்க அவருடைய புக்கை படிச்சா தெரியும். எனவே எல்லாருமே சிறந்தவர்கள்னு கிடையாது, எல்லாருமே கெட்டவங்கன்னும் கிடையாது. அவரவர்கள்ட்ட அவரவர்களுடைய திறமை தனித்தன்மை இருக்கத்தான் செய்யும். எனவே அந்த ஒரு மனிதருக்கும் உயர்வு மனப்பான்மையும் இருக்கக்கூடாது, தாழ்வு மனப்பான்மையும் இருக்கக்கூடாது. இந்த உயர்வு தாழ்வு மனப்பான்மை யார் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டப்பட்டு ரொம்ப முன்னேற மாதிரி இருக்கும். எனவே உயர்வு தாழ்வு மனப்பான்மை நேர்நிறை உணர்வாக மாற வேண்டும். இந்த நேர்நிறை உணர்வு அப்படின்னா மற்ற அனைவர்களைப் போல நாமும் ஒரு சராசரி மனிதனே என்ற உணர்வு ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். இந்த நேர்நிறை உணர்வு வருவதற்கு உங்களுக்கு தவ பயிற்சிகள், அகத்தாய்வு பயிற்சிகள் கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். மனவளக்கலையில் கற்றுத்தரப்படக்கூடிய அனைத்து வகையான பயிற்சிகளையும் கற்றுக்கொண்டு நீங்கள் நேர்நிறை உணர்வு மனம் பெற வாழ்த்துகிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.